ஐயா உருண்டை.
பேடாக்கல படுவா, நீ எங்கடா இங்க வந்த?
இது என்ன முட்டையா?
பின்ன என்ன இது பணம் கொட்டையா?
இல்ல, நீங்க முட்டை கடை வச்சிருந்ததா கேள்விப்பட்டேன். நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு. ஒரு முட்டை ஒண்ணு கடன் கொடுக்கல.
முட்டை சாப்பிடுறியா? உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிடக்கூடாதுடா. விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளைக்காரன் சாப்பிடுறது. உன் பார்வை பட்டாலே என் முட்டையெல்லாம் கலர் மாறிடும். அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும். அங்க போய் நில். படுவா, அங்க இறங்குடா.
அண்ணா ஒரு முட்டை கடன் கொடுக்கணே.
கை பிடிக்காத, கை அங்கே நில்.
இந்த ஆண்டவனுக்கே முட்டை இல்லையா? குண்டலகேசி முட்டை கடையை நடத்துற அண்ணே.
ஐயோ, காலை என்ன கடிக்கிற?
நீங்க ரொம்ப யோகக்காரண்ணே.
எப்படி சொல்ற?
நீங்க சின்ன பண்ண கோழி பண்ணையில தானே முட்டை எடுக்கிறீங்க?
ஆமா.
நான் முட்டை சாப்பிடலாம்னு கோழி பண்ணைக்கு போனேன்.
இப்ப நீங்க மொத்தமா முட்டை பண்ணையில சாப்பிடுறதா?
ஆமாண்ணே. அப்ப பண்ணையார் பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒரு மோதிரத்தை ஒரு கோழி முழுங்கிருச்சான். அந்த கோழி இன்னைக்கு 2 முட்டையிட்டு இருக்கு. அந்த முட்டை உங்க கடைக்கு வந்துருச்சான்.
கோழி ஒரு பொருளை முழுங்குனா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும். அதுதான் விஞ்ஞானம்.
இடத்த புடிச்சிட்டீங்கண்ணே.
ஏ ஆண்டவா, இப்போ ஒரு பவுன் என்ன விலை?
2100. 2100.
2100. ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல 2100 இருக்கு. நான் ரொம்ப யோகக்காரன். நீ என்ன நினைக்கிற?
அண்ணே பவுனை நீங்க எடுத்துக்கங்க. அந்த முட்டையில இருக்க கருவை நான் குடிச்சுக்கிறேன். ஏன்னா 2100 வரப்போகுதே.
ஓ, 2100 எனக்கு, உள்ள இருக்கிற கரு உனக்கு. சாப்பிடு. முட்டையில் இருக்கிற மோதிரமே வா வெளியே.
அதுல இருக்காதுண்ணே.
அவசகனம் முடிச்ச கருநாயே, அதில் இருக்காது இதில் இருக்காதுங்கிறிய, எதையாவது இருந்து போகுது உனக்கு என்னடா? ஆஹா, முட்டை பவுன் கரல் இருக்கு. இதுக்குள்ளதான் ஒரு பவுன் மோதிரம் இருக்கு.
உடைங்க.
ஏ மோதிரமே வெளியே கமான்.
இருக்கானே
இதுலயும் இல்ல. எங்கடா மோதிரத்தையே காணோம்?
வரும்ண்ணே. உடைங்க உடைங்க.
பின்ன நசுக்கிற நாடா நானு.
வர என்னென்ன ஒண்ணு ஒண்ணா உடைக்கிறீங்க?
இதுலயும் இல்ல,
மொத்தமா உடைங்கண்ணே.
இதுலயும் இல்ல.
மொத்தமா உடைங்க. மொத்தமா உடைங்க. நல்லா சாலி மிதிக்கீங்க.
என்னடா மேல பாக்குற? கீழே பாடுறா. மோதிரம் செதறினாலும் செதறிடும்டா.
நான் பார்க்க மாட்டேன்.
சைடுல பாக்காத. ஏய் நல்லா பாரு.
நான் பார்க்க மாட்டேனே.
உன் கால் கட்ட வந்தா என்கிட்ட கொடுத்துரு, என் கால் கிட்ட வந்தா நான் எடுத்துக்கிறேன். வந்துரு. இதுலயும் வரலையாடா.
ஹலோ, கை விடுங்க. உங்க விஞ்ஞானப்படி மோதிரத்தை கோழி முழுகுனா முட்டையிலேயே வரும். நல்லா யோசனை பண்ணுங்க, வேற வழியா வரும்.
இதை ஏன் எனக்கு நீ முன்னாடியே சொல்லல?
நான் எப்பவும் பின்னாடி தான் சொல்லுவேன்.
என்ன?
பின்னாடி தான் சொல்லுவேன்.
டேய் அடிங்கோ,
ஐயா ஐயா ஐயோ ஐயோ, கை ஓடித. ஐயா ஐயா, கை ஓடிதால.
பொய்யா சொல்ற? உன்னை கையே இல்லாம பண்ற.
ஐயோ அண்ணி அண்ணி ஐயா
ஏன் அவரை இப்படி அடிக்கிறீங்க?
என்ன எலும்பு முறிச்சிடுற.
ஐயா ஐயா ஐயோ, இன்னொரு கடை வை வரேன்.
ஏங்க
என் கடையவே காலி பண்ணிட்டான் கம்மு நாட்டி பையன். ஓடே போ, கருவே போ.
மோதிரம் கிடைச்சதுங்களா?
கிடைச்சிருச்சு. இது எத்தனை பவுனு?
ஒரு பவுனு.
வா மாறுபாடி கடைக்கு, அடுத்த கடை ஆரம்பிக்கணும்.
ஆ, ஏன்
பலூன் பலூன் 50 பைசா ரிடக்ஷன் தள்ளுபடி. பலூன்
ஒரு பலூன் கொடுப்பா.
மஞ்சளா சேவப்பா?
பச்சை.
ஒப்பம் பேர் என்ன பிச்சையா?
ஆஹா, what your ஃபிட்டி. ஓ, இது என்ன பலூனா?
பின்ன என்ன இது சலூனா? அது என்ன நான் எந்த வியாபாரம் ஆரம்பிச்சாலும் நீ சந்தேகமாவே கேக்குற?
சந்தேகம் தான்.
கையடா.
நீங்க மட்டும் புத்திசாலியா இருந்தா உங்க பலகார கடை போயிருக்குமா, முட்டை கடை போயிருக்குமா? எல்லாம் உங்க கேர்ஃபுல் கேர்ஃபுல்.
என்னது?
அதனாலதான் கேவலம் அந்த பலூனை வைக்க வந்துட்டீங்க.
பின்ன இந்த பலூன் வச்சு விவசாயம் பண்ண முடியும்?
எனக்கு பிடிக்கல.
உனக்கு பிடிக்கலன்னா போடா முண்டம்.
ஏங்க இதெல்லாம் பலூன்ஸா?
பின்ன என்ன இது தோல் பீப்பாயாடா?
பீப்பாய் அளவுக்கு பலூன் பாத்திருக்கீங்களா?
நீ பாத்திருக்கியாடா?
பாத்திருக்கனே, பட்டணத்துல.
எங்க? எந்த சைஸ்?
இவ்வளவு பெருசு.
போடா சைபர். இதெல்லாம் ஒரு சைஸாடா? உலகத்திலேயே நீ பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா?
எங்க எங்க காட்டுங்க.
நான் வச்சிருக்கேன் கீழே. இது ஒரு தடவை தான் காட்டுவேன், பார்த்துட்டு ஓடி போயிடணும்.
ஐயோ, எத்த சோடு.
அத்த சோடுதான்.
அண்ணா ஊதுங்கண்ணே ஊதுங்கண்ணே.
யார் அவன் கிறுக்கு பயலா இருக்கான்? இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் பிடிக்கணும்.
நான் பிடிக்கிறேன்.
பாதியில் விட்டு போயிடக்கூடாது.
முழுசா இருந்து முடிச்சிட்டு தான் போவேன்.
நீ முழுசா பிடிக்கிறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன்.
பிடிக்கிறேண்ணே.
ஏய், இந்த கைத்தை கட்டியா புடிச்சுக்க. நான் கீழே போய் காத்து பிடிக்கிறேன், பத்திரமா புடிச்சுக்க.
சீக்கிரம் பிடிங்க. ஏய் அப்பா, ஊத ஊத உப்புது. உங்க காத்தே காத்துறேன். நல்லா ஊதுங்கண்ணே.
எப்படி பலூனு?
கஷ்டமா இருக்குண்ணே, நீங்க விட்டுறாதீங்க.
கைத்து விட்டுறாத. பாத்தியா?
இவ்வளவு பெரிய பலூன் நான் பார்த்ததே இல்ல.
இன்னும் பாரு, என்னென்னமோ பார்க்க போற.
ஐயோ, நான் யோகாரன், நான் கொடுத்து வச்சவன்.
நானும் யோகக்காரன், நானும் கொடுத்து வச்சவன். அங்கே பாரு, இங்க பாத்துறாத, பாத்துக்கிட்டே இரு. ஏய், இந்த பக்கம் திரும்பாத, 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 நிறைய போகுது.
திரும்பிட்டேன். நல்லா திரும்பிக்கிட்டேன். ஐயோ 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 ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க
என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறி விட்டது. ஏ அரடவுசரு, இத்தனை நாள் நாம் பண்ண வியாபாரம் எனக்காகடா. இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக. திட்டம் போட்டு ஆரம்பிச்ச.
காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ,
இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல. பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்தேன்.
ஹெலிகாப்டருக்கு போன் பண்ணுங்க.
டேய் அன்றுவாரு, உன்னை பஸ்லயோ ரயில்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்சை கொடுப்ப. அதனாலதான் உன்னை பலூன்ல வச்சு அனுப்புறேன். நீ திரும்பவே முடியாது. அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு. இந்த பக்கம் போனா பஞ்சாப், இந்த பக்கம் போனா சிலோனு. நீ எந்த பக்கம் வேணாலும் போகண்ணா.
இல்லீங்களா?
என்ன நொல்லைங்க, இன்னைக்கு பௌர்ணமி நாள்னு உனக்கு தெரியுமில்ல? பசும்பால் தான் வியாபாரமாகும். பசும்பால் தீந்து போச்சு. இந்த பார், எனக்கு தெரியாது. நிலா தேயறதுக்குள்ள எவன் வீட்டு மாட்டையாவது புடிச்சு கட்டி பாத்திரத்தோட வா. பாலை கறந்து எடுத்துட்டு வா.
ஐயோ, மொத்தமா எருமை பால் தான் இருக்கு. இது எவன் தலையில கட்டுறது?
ஏங்க பால் இருக்கா?
பின்ன நான் என்ன விளக்கண்ணையா வியாபாரம் பண்றேன்?
ஒரு கேன் தான் வச்சிருக்கீங்க, இதுல என்ன பால் இருக்கு?
எருமை பால் இருக்கு.
அப்ப எனக்கு வேண்டாம்.
ஏய், ஏன் வேணாம்?
எருமை பாலும் வேணாம். எங்க பெரியவர் பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு.
எருமை பால் இருக்குன்னு, ஆனா பசும்பால் இல்லேன்னு நானா?
இருக்கா?
அட கிறுக்கா, புற மாசத்துல பிறந்தவனே, எதையும் முழுசா கேட்டு போங்கடா. ஏன்டா அவசரப்படுறீங்க? போண்டா, ஏன்டா புடுங்குற?
என்ன எருமை பாலை பிடிக்கிறீங்க?
பொறுமையாயிருடா. இது எருமை பால் தான். இது என்ன பால்?
எருமை பால்
இப்ப என்ன பண்ற?
ஊத்திட்டீங்க. என்னண்ணே மறுபடியும் எருமை பாலை பிடிக்கிறீங்க?
அட மடையா, இது பசும்பாலு.
அது எப்படி ஒரே கேன்ல பசும்பாலும் எருமை பாலும் இருக்கும்?
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் பிறக்கிறது இல்லையா? ஒரே வாயில ஒரு இட்லி வடையும் சாப்பிடுறது இல்லையா? ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா? அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு எருமைப்பாலும் ஏன் இருக்க கூடாது?
அது எப்படி இருக்குங்கிற?
அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது. அடே, எருமைப்பாலுக்கு எடை ஜாஸ்தி, அது கீழே இருக்கும். பசும்பாலுக்கு எடை கம்மி, அது மேல மேந்துட்டு இருக்கும். இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னே அது எருமைப்பாலு. அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம்?
கீழே வந்திருக்கு
அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன். இது என்ன பாலு?
பசும்பாலு.
விஞ்ஞானம். நான் யாரையும் ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா.
பார்த்தாலே தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம்னே.
விஞ்ஞானம், அதுவும் விஞ்ஞானம் தான்.
நிறைய புடிங்க. என்ன விசிறி பிடிக்க என்ன செய்றீங்க?
பலகாரம் எல்லாம் சூடா இருக்கு, ஆத்திட்டு இருக்க. போடா, ஈ அரிச்சிட்டு இருக்கு, ஓட்டிட்டு இருக்க.
ஐயோ, நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க, ஈ எறும்பு இருந்தா எவன் வாங்குவான்?
அட, நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது, இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையாடா.
தெரிய வைக்கணும், ஈ எறும்பு ஓட்டணும்.
எப்படி எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற, அது ஓட மாட்டேங்குதே.
என்கிட்ட விடுங்க,
நீ இரும்பு தானே அடிச்சிட்டு இருந்த, ஈ அடிப்பியா?
எல்லாம் அடிப்பேன்.
அப்படியா?
ஏனுங்க?
இல்லடே ஆண்டவா, என் பொண்டாட்டி மாவாட்டி வச்சிருக்கா, வடை சுடணுமா, அவளுக்கு தெரியாது. நான் போய் சுட்டு வச்சுட்டு வர்றேன். ஒரு 5 நிமிஷம் கடையை பாத்துக்கா. இந்தா ஈ ஓட்டிக்கிட்டு.
ஆமா உடையா உளுந்த உடையா?
புளுத்த வடை புழுவோடு இருக்குமல்ல, அதான்.
உங்க பொண்டாட்டிட்ட ரெண்டு கொடுத்து விடுங்க.
பலகாரம் எல்லாம் குறைஞ்சதுன்னா கை கால் இருக்காது.
அப்படி இப்படி. இதை விட்டு விட்டு விசிறி எடுத்து வீசிக்கிட்டு இருக்கிறதா? அடடே, உடனே சாகுதே, பரவாயில்லையே. மூட்டை பூச்சி தான் சாகுதுன்னு நினைச்சேன், இதுவும் சாகுதே. அண்ணே அண்ணே,
என்னடா சும்மா நொன்னே நொன்னேன்னு கூப்பிட்டுக்கிட்டே? அடே ஆண்டவா, என்னடா அது ஒரு ஈயரும்பு கூட காணோம்.
இத பாத்தீங்களா? தேனீக்கள்.
எப்படா 5 நிமிஷத்துல இவ்வளவையும் பிடிச்ச?
அதான் ஆண்டவங்கிறது.
டேய் வா.
பார்த்து வந்து என்னங்க ஆமாங்க, இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன்.
பலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு. அப்படிங்களா?
இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன்.
இவருக்கு 4 கிலோ மைசூர் பாக்கு, எனக்கு ஒரு 3 கிலோ பூந்தி கட்டி கொடுக்குறீங்களா?
7 கிலோ. கொஞ்சம் இருங்க, நிறுத்தி தர்றேன்.
சரிங்க.
புடிச்சுங்க. மொத மொத என் கடையில 7 கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க 2 பேரும் தான். அதனால உங்க 2 பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர்றேன். இங்க அடிச்சுக்காதீங்க, கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க. இன்னும் இங்கே திங்கிறானுங்க. ஆண்டவா, நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோன்னு நடக்குதுடா. இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம். அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட 10 ரூபா கொடுக்குறாங்க. என்னங்கண்ணா மூஞ்சில தூசு?
இருக்கட்டும்.
ஆண்டவா, என்ன ஒரு கல்யாண கும்பல திரண்டு வந்துட்டு இருக்கு.
ஆமா,
எல்லாம் நம்ம கடை தேடித்தான் வந்துட்டு இருக்காங்க. சரக்கு வேற நான் கம்மியா போட்டுனேன். ஐயோ, இன்னைக்கு கடையே காலியாக போகுது. வாங்க வாங்க, நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா?
இல்ல, காது குத்து. யாரா குண்டலகேசி?
நான் தாங்க.
நீதானா?
நான் தானே.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே.
ஆமா, 7 கிலோ. அவங்க சொல்லித்தான் நீங்க வந்தீங்களா?
அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க.
ஏன்
டேய், பலகாரத்துல என்னத்தடா கலந்த?
நெய் தாங்க கலந்த.
நெய்க்கா உயிர் போக.
நான் அப்பவே சொன்னேங்க, ஈ எறும்புலாம் கிருஷ்ணாயில் வாடப்பட்டா போயிரும்னு.
என்ன?
இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னாரு.
ஐயோ, இத நான் பார்த்ததே இல்லைங்க, இன்னைக்கு தானங்க பாக்குறேன்.
அட பாவி, கடையா நடத்துற கடை பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்ன.
ஐயோ,
நிறுத்துங்கய்யா, நிறுத்துங்கய்யா. ஏயா, உங்களால கடையை தான் உடைக்க முடிஞ்சது. எங்க அண்ணன் மேல கை வச்சிருக்கீங்களா?
வச்சா என்னையா பண்ணுவ?
டேய் வேணாம்.
எங்க வச்சு பாரு,
இதோ வச்சுட்டேன்.
டேய் ஐயோ வேணாப்பா சாமி.
கை தானே வைக்க முடிஞ்சது. சும்மா இருங்கண்ணே, அடிச்சிருவியா நீ?
அடே
அடிச்சா என்னையா செய்வ?
அடிச்சு பாரு.
அம்மா.
போடுங்க தருமடி. ஏண்டா பசும்பாலுக்கு எருமை பால் கொடுத்த?